வணக்கம். நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை தமிழ்ல இருந்து சுஜி அவங்க நம்ம கூட இருக்காங்க. ஸோ, நம்ம வந்து ப்ரொமோஷன் பயங்கரமா போயிட்டு இருக்கு. QTS கூட இணைஞ்சு ஆஹ், நிறைய வேலைப்பாடுகள், டிக்கெட் செல்லிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ உங்க கான்ட்ரிபியூஷன் இதுல எப்படி இருக்கு? ம- மக்களோட வெல்கமிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சொல்லவே வேணாம். இளையராஜா அப்படின்னோமே எப்படியாவது துள்ளி குதிச்சு வந்து பாத்துரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் தான் ஒவ்வொருத்தவங்களும். ஏன்னா அவரை வாழ்க்கையில ஒரு தடவையாவது பாத்துரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இதயங்கள் நிறைய. இப்ப பாக்குறவங்க எல்லாருமே தலையாட்டுவாங்க அந்த அளவுக்கு. சோ அவங்க கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நன்றி கத்தார் தமிழ் சங்கத்துக்கு. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா, இது வரைக்கும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லியிருக்கோம். உண்மையாவே அந்த பெயருக்கான அர்த்தம் இப்ப முழுமை அடையுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு பிரம்மாண்டம் தான் நடக்க போகுது அக்டோபர் மூணாம் தேதி. என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க எப்படி எந்த மனநிலைமையில வருவோம்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு ஓவர் எக்ஸைட்டடா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி. அக்டோபர் மூணாம் தேதி சுஜி அவர்கள் சொன்ன மாதிரி கியூஎன்சிசியில வச்சு பார்ப்போம். இளையராஜா சார் கூட இணை. Thank you.
Thank you, thank you so much. Thank you Qatar Tamil Sangam. Thank you Divya.
Thank you.